வணக்கம், Big Topic with Karthick Mayakumar. கோயில்களில் கூட உடலுறவு சார்ந்த சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும் சார்?
அதாவது மற்ற மதங்களை விட ஹிந்து மதம் வந்து ரொம்ப ஓப்பனாக இருந்திருக்கு. வரலாற்றில் பார்க்கும்போது இப்போ வரல, ஆதி மனிதன் வாழ்ந்த மெசொப்பட்டோமியா, அந்த சுமோர் சுமோரியா நாகரிகம், மெசொப்பட்டோமியானுடைய ஒரு பகுதியாகிய சுமோரியா நாகரிகத்தில் படங்கள், அந்த குகைகள், மனித வாழ்ந்த குகைகளில் அந்த படங்கள் இருக்குது. ஆண் பெண் உறவு மாதிரியான படங்கள் இருக்குது. இது ஒரு இயல்பான விஷயம். ஆண்கள் என்னென்னலாம் செய்கிறாங்களோ அதை பற்றி எழுதியிருக்காங்க. மெசொப்பட்டோமியாவில் அந்த சுமோரியா எழுதப்பட்ட மனிதன் எழுதிய படம் வரைஞ்சிருப்பான். ஆனால் எழுத்துக்கள் முதன் முதலாக அங்கே தான், அந்த நாகரிகத்தில் தான் முதன் முதலாக பார்க்க முடியும். கணக்கு எழுத்துக்கள் தான் முதல்ல போடுறாங்க, காதல் கவிதைகள் இல்லை. செக்ஸ் படங்கள், கணக்கு, இதுதான் அங்கே இருந்த இது. அதிலிருந்து பல்வேறு குகைகள், மனித வரலாற்றில் தோண்டி எடுக்கப்பட்ட எல்லா குகைகள்லையும் பாலியல் சம்பந்தப்பட்ட பல்வேறு விதமான படங்களையும் பார்க்கலாம். அது சிலைகளாக பிற்காலத்தில் வடிக்கப்பட்டிருக்காங்க. கோயில்களுடைய சிலைகளில் நீங்கள் பெரும்பாலும் பார்க்கலாம். பல இடங்களையும் இந்த சிலைகள் இருக்குது. கஜரகோ, அதே மாதிரி சன் டெம்பிள், ஏராளமான இடங்களில் இந்த படங்கள் இருக்குது. இதெல்லாம் இயல்பாக தான் அவங்க பார்த்தாங்க. அவங்க காலத்தில் இது ஒன்றும் ஒரு ஆபாசமான விஷயமாக அவங்க பார்க்கல. இப்போது ரெண்டு விலங்குகள் செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவை அதை இயல்பாக தான் பார்க்குதே தவிர அதில் எதுவும் ஒரு ஆபாசமான விஷயமாக அவற்றை அந்த விலங்குகள் பார்க்கறதில்ல. பட் நாகரிகம் வளர்ந்த பிறகு பல்வேறு மதங்கள், பல்வேறு கற்பிதங்கள் புதுசாக வந்த பிறகு மனிதனுடைய பார்வை வித்தியாசமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக ஆங்கிலேயர்களுடைய பார்வை வந்து வேறு மாதிரி இருந்தது. ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் செக்ஸ் பற்றி பொது வெளியில் பேசுகிறது தவறு, செக்ஸ் பற்றிய விஷயங்களை பொது வெளியில் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவங்க அரிஸ்டோக்ராட்டிக்காக கொண்டு வந்தாங்க அவங்க தான். ஆனால் இந்து கோயில்களில் இது வந்து ஒரு பகுதியாக இருந்தது. நீங்கள் கஜுரகோலாம் போனோன்னா உலகத்தில் நீங்கள் பாலியல் நிலைகள், பாலியல் வித்தியாசங்கள் என்னென்னலாம் சொல்கிறீங்க, பாம்போட செக்ஸ் பண்ணுறது, குதிரையோட செக்ஸ் பண்ணுறது, என்னென்னலாம் நீங்கள் பாலியலில் நீங்கள் சொல்ல முடியுமோ எல்லாமே அந்த சிலைகள் அங்கே இருக்குது.
எல்லா விதமான உறவுகள் சிலைகளும் அங்கே இருக்குது. கோயிலினுடைய கோபுரங்கள் இருக்குது. அதை யாரும் தப்பாக நினைக்கிறது இல்லை. அது இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டினர் நேராக அங்கே வந்து ஏர்போர்ட்டில் வந்து, அது ஒரு சின்ன கிராமம், அங்கே ஒரு ஏர்போர்ட்டே இருக்குது. நேராக வெளிநாட்டிலேருந்து அங்கேருந்து இறங்கி அந்த சிற்பங்களை பார்க்குறவங்க நிறைய இருக்காங்க வெளிநாட்டினர். அது அவங்க தான் கும்பல் கும்பலாக பார்த்துட்டு இருப்பாங்க கஜுரோகோ. அப்போது இது ஒரு இயல்பான விஷயம். ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு இது மிகப்பெரிய ஒரு மாறுபாடாக மாறிச்சு. இது வந்து அசிங்கம், தவறு அப்படின்ற ஒரு போக்கு இந்திய கலாச்சாரத்துக்குள்ளே வந்தது. பாலியல் பற்றி பல்வேறு கவிதைகள் ஈவன் நம்மளுடைய வேதங்கள்லையும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது பாலியல் பற்றி. ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு தான் இதில் வந்து ஒரு தவறான போக்கு அப்படின்ற ஒரு உணர்வு வந்தது. அதுக்கப்புறம் நாமளும் அதை எடுத்துக்கிட்டு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சமுதாயத்துலேயும் இதெல்லாம் ஆபாசம் அப்படின்ற ஒரு உணர்வு வர ஆரம்பிச்சிச்சு. பட் ஒரு இயல்பானது. இந்து மதத்தினுடைய மூன்று ஸ்டெப்ஸ்ன்னு பார்த்தோன்னா அறம், பொருள், இன்பம், அப்புறம் மோட்சம். முதல்ல அதான் அதுக்கு வள்ளுவர் பார்த்தாலும் சரி, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அந்த ஆர்டரில் இருக்கும். அதே மாதிரி அங்கே வந்து மனு, மனு நீதி, அதே போல் அர்த்த சாஸ்திரா, kamasutra. அப்போ எழுதப்பட்ட ரொம்ப பாப்புலரான மூணு நூல்கள் இதுதான். மூன்று முக்கியமான விஷயங்கள், மூணை பற்றியும் முக்கியமான நூல்கள் இருக்குது. அது சரியாக தப்பாக அதெல்லாம் வேறு விஷயம். முக்கியமான அவங்க எழுதினவங்கெல்லாம் ஒரு ரொம்ப ஆர்த்தடாக்ஸான அந்த மத போஷகர்கள் தான். யாரும் ஒரு அதே மாதிரி அடுத்தடுத்து இப்போ எழுதிய ஏராளமான கவிஞர்கள் இதை எழுதினவங்க எல்லாமே அந்த மதத்தின் ரொம்ப ஆழ்ந்த பற்று கொண்டவர்கள் தான். அதனால் இந்து மதத்தின் ஒரு பகுதியாக தான் காமம் இருந்தது. இப்போ நம்மளுடைய கண்ணோட்டம் மாறி இருக்கு. அதில் ஒன்றும் நம்ம ஆச்சரியம் இல்லை. இன்றைக்கி இருக்க கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது அதெல்லாம் ஆபாசமாக நமக்கு தெரியுது. பழைய கால கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைகளாக அதெல்லாம் தெரியும்.
மோகம் முப்பது நாள் மட்டும்தான் இருக்குமா என்ன?
அதாவது புதிதாக நீங்கள் ஒரு காதலிக்கிறீங்க இல்லை கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா பினைல் எத்திலமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து ரெண்டு பேருக்கும் அதிகமாக சுரக்கும். அது பீக்கில் இருக்கும். பினைல் எத்திலமைன் வந்து பீக்கில் இருக்கும், ரொம்ப உச்சத்தில் இருக்கும். அப்போ ரெண்டு பேருக்குமான ரொம்ப நெருக்கம் இருக்கும். ஒருத்தர் பிரிந்து ஒருத்தர் வாழவே முடியாதுன்ற உணர்வு வரும். செக்ஸ் ஆர்வமும் இருக்கும். நீங்கள் செக்ஸ் பண்ணாலும் திரும்ப திரும்ப பண்ணணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணர்வு குறையும். பிஇஏ பினைல் எத்திலமைன் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் நம்ம பாடியில். அந்த அட்ராக்ஷன் த இயல்பாகவே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அது ஒரு சிலருக்கு முப்பது நாளாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அறுபது நாளாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஆறு மாதமாக கூட இருக்கலாம். இது வேறுபடும். ஆனால் இது இயல்பு தான். நீங்கள் ஒரு புது ஃபோன் வாங்குறீங்க, அதை ரொம்ப பத்திரமா வச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதையே நோண்டிக்கிட்டு இருப்பீங்க.
ஆனால் ஒரு வருடம் கழித்து அந்த ஃபோனை நீங்கள் அவ்வளோ சீக்க அது சீரியஸாக வச்சுருக்க மாட்டீங்க, அதையே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அடுத்த ஃபோனை வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த புதிய நியூனஸ் அப்படின்னு சொல்லுவோம். புது வீடு, புது ஃபோனு, புது காரு, இதுக்கெல்லாம் எப்பயுமே மவுஸ் அதிகம் தான். புது மனைவி, இந்த மோகம் வந்து பினைலெத்திலமீன் என்ற ஹார்மோனால் உருவாகிறது தான். இது இயல்பானது, ஆரோக்கியமான விஷயந்தான், ஒன்றும் தப்பில்லை.
கணவன் மனைவி வாழ்நாள் முழுக்கவும் மோகம் தீராம இருக்க என்னென்ன செய்யணும்?
ஒன்று வந்து ஒரு காதல் திருமணமாக இருக்கணும். திருமணங்கள் வந்து காதல் திருமணமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சந்தித்து ஒருத்தர் ஒருத்தர் பழகி நெருக்கமாக மனதளவில் உணர்ந்து அப்புறம் திருமணம் செய்து கொண்டு திருமண திருமணத்திற்கு பிறகு வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து மனம் புண்படாமல் பார்த்துக்கணும். அந்த காதலை அப்படி நீங்கள் கொண்டு போகணும். டக்குன்னு காதலை இழந்துடக்கூடாது. கடினமாக மோசமாக நடந்துக்கிறது, ஏதாவது தப்பாக நடந்தால் கோபமாக திட்டுறது, அவமானப்படுத்துறது, இது போன்ற எந்த காரியத்திலையும் கணவனும் செய்யக்கூடாது, மனைவியும் செய்யக்கூடாது. அதே போல் சாதாரணமாக நடக்கக்கூடிய திருமண உறவுக்கு வெளியே செக்ஸ் பண்ணுறது, ஏமாற்றுவது, மனைவி ஏதாவது சில விஷயங்களை கணவனை ஏமாற்றலாம், கணவன் சில விஷயங்களை மனைவி ஏமாற்றலாம், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணவே கூடாது. இந்த ரொம்ப ஃப்ராங்காக ஓப்பனாக இருங்க. அந்த ட்ரஸ்ட், நம்பிக்கை என்பது ரொம்ப ஆழமாக ரெண்டு பேருக்கும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா மற்ற விஷயங்கள்லாம் பெரிய அளவில் தாக்கு பிடிக்காது. அதனால தான் நட்புன்றது ரொம்ப நேரம் நண்பர்களுக்குள்ளே நீண்ட நாள் வாழ்நாள் ஃபுல்லாக வர்றதை நம்ம பார்க்குறோம். இதுவும் ஒரு ட்ரஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே செக்ஸ் போன்ற விஷயங்கள் நீங்கள் நன்றாக கட்டமைக்கணும். செக்ஸ் ஆரோக்கியமாக ரெகுலராக செக்ஸ் பண்ணணும், டெய்லி பண்ணலாம். அதை ரெண்டு பேரும் உச்சகட்டம் அடையணும். புது புது உத்திகளை ரெண்டு பேரும் சேர்ந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். ரெண்டு பேரும் அழகை பேணி பாதுகாக்கணும். கல்யாணம் பண்ணும்போது இருந்த மாதிரி ஒருத்தர் உடனே குண்டாகி தொப்பை தொந்தியுமாயிடக்கூடாது. அழகாக இருக்கணும், உடல் நல்ல உடல் நலனோடு இருக்கணும். புதிய புதிய விஷயங்களை செக்ஸில் அறிந்து கொண்டு அதை செயல்படுத்தணும். ஆரோக்கியமான உடலில் தான் நீங்கள் அழ நல்லா செக்ஸ் பண்ண முடியும். ஸோ எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்தீங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு அற்புதமான செக்ஸோடு வாழ முடியும். நிறைய பேருக்கு அது தெரியல. ஒரு குழந்தை பிறந்தால் செக்ஸில் ஆர்வம் விட்டுறணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி குழந்தைகள், வேலை, மற்ற மன அழுத்தம், பல்வேறு விஷயங்கள் உங்கள் காதலில் குறுக்கிடலாம். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ப்ரியாரிட்டி வந்து உங்கள் பார்ட்னர் தான். குழந்தைகள் தவிர உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வச்சுருக்கணும் தனியாக.
எல்லா நேரமும் குழந்தையோடயே இருக்கிறது, குழந்தைகளுக்கு அப்புறம்தான் செக்ஸுன்னெலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்குள்ள உறவு பிரிந்து போய் நீங்கள் விவாகரத்து பண்ணி குழந்தை சிக்கலில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் உறவு ரொம்ப முக்கியம். குழந்தை நல்லா வளர்கிறதுக்கே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் உறவை வந்து நெருக்கமாக வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுருக்கிறது நல்லது. குழந்தைய வச்சுக்கிட்டு அதன் மூலமாக தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கொண்டு போகாதீங்க.
நீண்ட நேர உடலுறவுக்கு ஏற்ற உணவுப் பொருட்கள் என்னென்ன சார்?
அப்படி ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் உணவுகள் இல்லை. இந்த மாத்திரை ச அதுக்கு வந்து மருந்துகள் இருக்குது, சில பயிற்சிகள் இருக்குது. உணவுப் பொருட்கள் மூலமாக நீண்ட நேரம் உறவு வச்சுக்க முடியும்னா அது வந்து பெரும்பாலும் கட்டுக்கதைகள் தான். நிறைய கற்பனையாக இந்த முருங்கை மரம், அதே மாதிரி வேறு வேறு பல்வேறு பொருட்களை சொல்கிறாங்க. ஆனால் அதை சாப்பிட்டா நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா உண்மையல்ல. அப்படி ஒரு பொருளை கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் அது உணவல்ல. மது அருந்துனீங்கன்னா ஆணுறுப்பு மரத்து போகிறதுனால நீண்ட நேரம் நீங்கள் செக்ஸில் ஈடுபட முடியும். ஆணுறுப்பு மரத்து போகிறதுனால அதை நீங்கள் உணவாகவும் சொல்ல முடியாது. ஸோ மது ஒன்று வந்து அதே மாதிரி சில போதை மருந்துகளும் அப்படி உண்டு பண்ணலாம். பொதுவாக நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணணும்னு மதுவை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் குறைஞ்சி போயிடும். அதனால் மதுவுக்கு போகாதீங்க. அதுக்கு பதிலாக நல்ல மருந்துகள் இருக்குது. ஒரு மருத்துவரை நாடுங்க, நல்ல மருந்துகள் இருக்குது, நல்ல பயிற்சிகள் இருக்குது. ஸ்குவீஸ் டெக்னிக், ஆண் மே கீழேயும் பெண் மேலேருந்து செக்ஸ் பண்ணுறது, இப்படி நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த முடியும்.
ஒருத்தர் உடல் உறவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எதை எதையெல்லாம் முறையா செய்யணும்?
உடலுறவின் போது ஒன்று வந்து ரெண்டு பேரும் நல்லா குளிச்சிருங்க. ஃப்ரெஷ்ஷாக நல்லா குளிச்சுட்டு ப்ரெசன்டபுளாக இருக்கணும். ஒரு ஆண் பெண் விரும்புகிற மாதிரி நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டுங்க. ஒரு அழுக்கு சட்டை அழுக்கு லுங்கியை கட்டிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நல்லா குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி பெண்ணும் வந்து தன்னை நல்லா அல இது வந்து kamasutra வில் ரொம்ப தெளிவாக நிறைய சாப்டர்ஸில் இதை சொல்கிறாங்க. எப்படி ஒரு பெண் உறவுக்கு முன்னால் அலங்கரிச்சிக்கணும், என்னென்னலாம் செய்யணும், வாசனை திரவியங்கள் ஊற்றின அந்த குளியல், வாசனை திரவியங்களை மேலே போட்டுக்கிறது, நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. நல்ல ஒரு பசியோடு செக்ஸ் பண்ணக்கூடாது, நல்ல உணவு, அளவோட நல்ல உணவு, அதே மாதிரி ஒரு நல்ல தனிமை, ரொம்ப ஹாட்டான கிளைமேட் இல்லாமல் ஒரு ஏசியில் ஏசி ரூம், கண்ட்ரோல்டு, பல விஷயங்கள் நல்லா இருந்ததுன்னா உறவு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த தனிமையில் இருக்கணும். நிறைய இரைச்சல், சத்தம், இல்லை குழந்தைகள் நடுவில் இருக்குது. பல நேர வீடுகளில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஒரே ஒரு ரூமில் தான் ஏசி இருக்கும், எல்லாரும் ஒரே ரூமில் படுப்பாங்க, இவங்களுக்கு தனிமையே இருக்காது. குழந்தைகள் இருக்கும்போதே அந்த ரூமில் இவங்க செக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதெல்லாம் கூட தவறு. உங்களுக்கு தனியாக கண்டிப்பாக ரூம் வேணும். கணவன் மனைவி ரூம் இருக்கணும்.
முடிந்த அளவுக்கு ரெண்டு பேரும் என்னென்ன விருப்பங்கள் இருக்கோ அந்த பொசிஷன்ல எல்லாம் செக்ஸ் பண்ணலாம். முழுமையாக சில பெண்களுக்கு வந்து முழுமையாக உடைய கலைந்து செக்ஸ் பண்ணுறதுல விருப்பம் இல்லாமல் இருக்கும், கூச்சம் இருக்கும். இதெல்லாம் ஒரு கட்டத்தில் நீங்கள் இதிலிருந்தெல்லாம் வெளியே வந்துடணும். ஆரம்பத்தில் அப்படி இருக்கலாம், ஆனால் நாட்கள் ஆக ஆக உங்களுக்குள்ளே ஒரு நெருக்கம் வந்த பிறகு இது எல்லாத்தையுமே நீங்கள் உள்ளே கொண்டு வந்து ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி, ரெண்டு பேருக்கும் ஒரு முழுமையான கிளர்ச்சி, முழுமையான தயக்கம் இல்லாமல் நீங்கள் செக்ஸில் ஈடுபடுற மாதிரி ரெண்டு பேரும் நெருக்கமாக வந்துடணும். இது ஒரு நல்ல, அதே மாதிரி நிறைய பொசிஷன், ஐநூற்றி ஐம்பது பொசிஷன் சொல்கிறோம். இடத்த மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கிச்சனில் பண்ணலாம், ஒரு நாள் ஹாலில் பண்ணலாம், ஒரு நாள் ஷவர் கீழே பண்ணலாம், ஒரு நாள் பெட்ரூமில் பண்ணலாம், வேறு வேறு தரையில் பண்ணலாம், பெட்டில் பண்ணலாம். இந்த மாதிரி விதவிதமாக நீங்கள் மாற்றிக்கிட்டே இருங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்கள் காதலை ஈர்ப்போட வச்சுருக்கோம்.